Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Swaraj seven double four எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven double four F இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, oil brake, reverse பிடிஓன்னு உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி இருக்குங்க. வண்டி டியூவல் கிளச்சு வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக இருக்குங்க. எங்கேயும் பெயிண்ட் அடிச்சு போயிடாதீங்க. வண்டியோட engine, crown, gear box, clutch, P T O எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. வண்டிக்கு லோனாலும் பண்ணிக்கலாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதினாலு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம அக்ரிடெக் சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய இடம் இருக்கு நாலு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க பார்ட்டி. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.